Welcome to SMAK'S Organics. ரொம்ப ரொம்ப சூப்பராக கார சாரமாக ஒரு சட்னி, இட்லி தோசை எல்லாத்துக்கும் தொட்டுக்கிறதுக்கு. ஆனால் கம்மியாக தொட்டுக்கணும், ரொம்ப நம்ம தேங்காய் சட்னிலாம் தொட்டுக்கிற அளவுக்கு தொட்டுக்க வேண்டியதில்லை. நல்லா ஒரு நெல்லிக்காய் சைஸில் கொஞ்சம் பெருசாகவே புளி, ஒரு 8-10 மிளகா, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சட்னி அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டையும் போட்டு நல்லா கொஞ்சம் தாராளமாகவே நல்லெண்ணெய் விட்டுண்டு வதக்கி எடுங்கோ. அந்த மிளகாவோட கலர் மாறிடும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. சிம்மில் வச்சே வதக்குங்க, பெருசாக வைக்க வேண்டாம். நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா இது கூட உப்பு சேர்த்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, மிளகாய் பார்த்தீங்கன்னா கலர் மாறிட்டு தான் எண்ணெய் தெரியுது பாருங்க. நல்லா அப்படியே வதங்கணும் சுருங்க எண்ணெய் விட்டு. அது கூட பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. திரும்ப ஒரு 5 நிமிஷம் வதக்கிடுங்க. வதக்கி நல்லா ஆறினதுக்கப்புறமா உப்பு சேர்த்துண்டு மிக்சியில் வெளுமூணை அரைச்சி எடுத்துட்டுருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான காரசாரமாக இருக்கும், நாக்குக்கு சுருன்னு இருக்கும். இந்த மழை காலம் பனி காலத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் கம்மியாக தொட்டுக்கணும், தயிர் சேர்த்து தொட்டுக்கலாம். இது கூட கடுகு தாளித்து கொட்டிக்கோங்க. தாளித்து கொட்டிட்டு அரைச்ச சட்னியை சேர்த்து போட்டு ஒரு கொதி விட்டால் போதும், ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். விட்டாச்சுன்னா சூப்பரான காரசாரமான மிளகாய் சட்னி ரெடி. ரொம்பவே சுவையாக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்க வேண்டாம், சின்ன வயசு பசங்கள்லாம் நல்லா சாப்பிட்லாம், பெரியவா கம்மியாக தொட்டுக்கலாம். சூப்பரான அந்த மிக்சியெல்லாம் நல்லா அலம்பி விட்டு ஒரு கொதி விட்டு எடுத்துருங்க. இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்க. இது வந்து இந்த ஒரு சட்னியை வச்சு சாப்பிடணுங்கிறதுல நம்ம சாம்பாரோ வேறு இன்னொரு சட்னி வச்சுக்கும் போது சைடில் இதை லைட்டாக தொட்டு சாப்பிட வச்சுக்கலாம். நமக்கு சில நேரங்களில் கொஞ்சம் காரமாக நாக்குக்கு தேவைப்படும் இல்லையா, எல்லா நேரத்துலையும் நம்ம சப்புன்னு சாப்பிட மாட்டோம். அந்த மாதிரி நேரத்தில் இந்த சட்னி அரைச்சி சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். Thank you.